வணக்கம் நண்பர்களே. இன்றுமா இன்று மாலை நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது modi க்கு விழுந்த செருப்படி. modi க்கு விழுந்த செருப்படினா modi மேலே விழுந்ததில்லை, அவர் கார் மேலே தூக்கி செருப்படி இருக்கிறாங்க. இது வந்து பதினெட்டாம் தேதி நடந்திருக்கு. ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி மாலையில் அவர் போகும்போது நடந்திருக்கு. அதுவும் எங்கே, varanasi யிலே நடந்திருக்கு. அதன் பின்னணி என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி பார்த்துருவோம்.
அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத Voice சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வர வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் ஒன்றில் பத்து பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம் கிணம்லாம் கேட்காதீங்க சார். நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோன்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க.
பதினெட்டாம் தேதி மாலை modi அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, varanasi தொகுதிக்கு போயிருக்காரு. வெற்றி பெற்ற தொகுதி. போனது மட்டும் இல்லாமல் வழக்கம் போல் அடிச்சு விடுவார்ல அவர். வந்து அவருக்கு கடவுள்லாம் ரொம்ப முக்கியம்லாம் கிடையாதுங்க. தேவைக்கு ஏற்ற மாதிரி கடவுளை மாற்றிப்பார். பார்ப்பனியமே அப்படி தானே. முதல்ல இந்திரன், வாயு, அக்னி, யமன் இவங்கெல்லாம் தான் கடவுள்னு வேத காலத்தில் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் பிற்காலத்தில் என்ன பண்ணிட்டாங்க, அங்கேருந்து மாறி விஷ்ணு, அப்புறம் சிவன் அப்படின்னு மா மாறிக்கிட்டாங்களா. கொஞ்சம் மற்ற மதங்கள்லாம் கொஞ்சம் ஏமாந்தாங்கன்னு வச்சிங்களேன், உள்ளே அந்த மதத்துக்குள்ளே போயிடுவாங்க. ஏன்னா ஏற்கனவே சமணம், பௌத்தம் அதில் சார்ந்த கடவுள்களையெல்லாம் இவங்க எடுத்துக்கிட்டாங்க. அதே போலவே கொஞ்சம் அசந்தாங்கன்னா ஜீசஸ், அல்லாவை கூட இவனுங்க எடுத்தாலும் எடுத்துப்பாங்கன்னு வைங்களேன். அதே போல தான் modi யும் பார்த்தீங்கன்னா முதல்ல ராமர் ராமர்னாரு. ராமர் ஓட்டு வாங்கி தரலன்னொடனே ஜெகநாதர் அப்படின்ட்டு பூரி ஜெகநாதரின் பக்தன்னு சொல்லிட்டு போயிட்டார். அடுத்தால இப்போ என்ன பண்ணார், பதினெட்டாம் தேதி varanasi வந்துட்டு கங்கை மாதா என்னை தத்தெடுத்து கொண்டு விட்டாள் அப்படின்ட்டார். நான் இப்போ வந்து பகவானின் ப என்ன பரம்பொருளின் தூதன் அப்படின்றத போய் அடுத்தால என்ன பண்ணிட்டார், கங்கை மாதாவின் புதல்வன், கங்கா மாதா என்னை தத்தெடுத்து கொண்டாள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு காரில் வந்திருக்கிறாரு. வந்தால் என்ன பண்ணியிருக்காங்க, செருப்பு தூக்கி அடிச்சிருக்காங்க. அடித்து அந்த வீடியோ வேறு எடுத்துருக்கிறாங்க. அது அடித்தான்னா அவருக்கு அவர் மேலே அடித்தான்னா அந்த கார் மேலே அடித்தான்னா ரெண்டும் ஒன்று தானே. அந்த மக்களே எதிர்ப்பை, அதாவது எந்த varanasi தொகுதியில் அவர் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறதோ, நான் தெளிவான வார்த்தையில் தான் சொல்கிறேன், அறிவிக்கப்பட்டிருக்குன்னு தான் சொல்கிறேன். அவர் வெற்றி பெறலாம் இல்லை, அவங்க இவிஎம் மிஷினில் ஏதோ ஒரு கோளாறு பண்ணி ஜெயிச்சிட்டார். போன தடவை அவர் ஜெயித்த வாக்கு வித்தியாசம் இந்த தடவை நாலு லட்சமாக என்னவோ சொன்னாங்க. இந்த வாட்டி வெறும் ஒன்றரை லட்சத்தில் தான் ஜெயிச்சிருக்கிறாரு. அதுவும் ஆரம்பத்தில் இரண்டு மூன்று சுற்றுகள் பின்னாடி இருந்தார், ரெண்டாவது நிலைக்கு போயிட்டார். ரெண்டாவது நிலையில் போய் அதுக்கப்புறம் ஏதோ குளறுபடி பண்ணாங்க, என்ன பண்ணாங்கன்னு தெரில, அப்புறமா ஜெயிச்சிட்டாருன்னு அறிவிச்சிட்டாங்க. இந்த அதாவது சுமார் நூற்றி இருபது பூனம் அகர்வால்னு ஒரு பத்திரிகையாளர் நூற்றி நாற்பது தொகுதிகளில் அவங்க லிஸ்ட் எடுத்து நாம் ஒரு நாற்பது தொகுதிக்கு போட்டோம், அவங்க எக்ஸ்ட்ராவாக இன்னொரு நூ நூறு தொகுதியும் சேர்த்து எடுத்துட்டாங்க. எடுத்து இந்த நூற்றி நாற்பது தொகுதியிலையும் இது மாதிரி கோளாறு ஓட்டுகள் எண்ணப்பட்ட எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்குது, இல்லைன்னா குறைவாக இருக்குது, அதனால் இந்த தொகுதிகள் நடந்த தேர்தல்கள் எதுவுமே நியாயமாக நடக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதான் நான் சொன்னேன்ல, அந்த ப்ரோக்ராம் வந்து க கன்ஃபியூஸ் ஆகிடும். ப்ரோக்ராமில் வந்து நீங்கள் ஒழுங்காக கொடுத்தீங்கன்னா அது ஒழுங்காக போய் போகணும். நீங்கள் உள்ளே போய் டேம்பரிங் பண்ணிங்கன்னா ரிசல்ட் வந்து டேம்பர் ஆகிடும். அதனால தான் பார்த்தா பதிவான வாக்குகள் இவ்வளோன்னு வருது, அதுக்கப்புறம் எண்ணும்போது வர்ற வாக்குகளோட எண்ணிக்கை ஜாஸ்தியாக வருது. ஏன்னா இவங்க டேம்பர் பண்ண வாக்குகள் பூரா அந்த பக்கம் வந்துடும். அப்போ இந்த மாதிரி குளறுபடிகளில் தான் அவர் ஜெயிச்சார் அப்படின்றத பார்க்குறோம். அப்படி ஜெயித்தாலும் அந்த varanasi தொகுதி மக்கள் மிக மிக செம்ம காண்டில் இருக்காங்க அப்படின்றது நல்லா தெரிஞ்சு போச்சு. நான் உனக்கு ஓட்டே போடலையே, நீ எப்படியா ஜெயிச்ச அப்படின்ற அந்த மக்களின் மனக்குரல் குமரல் தான் அந்த சம்பவம், அந்த செருப்பு செருப்பு வீசப்பட்ட சம்பவம். இது வந்து நம்ம ஏற்கனவே பார்க்குறோம். பாஜகவின் கோளாறுகள் குளறுபடிகள் எப்போதுமே நடந்துகிட்டு இருக்கு. குஜராத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பாலத்தை கட்டினாங்க, மக்கள் பயன்பாடு பயன்படுத்தும் போது அந்த பாலம் இடிந்து விழுந்து மக்கள்லாம் செத்தாங்க. அது குஜராத்தா கோதாவரியான்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, தப்பாக சொல்லியிருந்தேன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் க சரி பண்ணிக்கிறேன். அந்த பாலம் இடிந்து விழுந்து நூற்றம்பது பேர்கிட்ட த செத்து போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி செய்திகள்லாம் பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தா பீகாரில் பக்ரா அப்படின்னு ஒரு நதி, அந்த நதியின் மீது ஒரு பாலம் கட்டியிருக்காங்க. அந்த பாலம் கட்டி இன்னும் முடியலை, முக்கால்வாசி வேலை முடிஞ்சிருக்கு போல இருக்குது. அது இன்னும் திறப்பு விழாவும் நடக்கலை, எதுவும் நடக்கலை. ஆனால் அந்த பாலம் தானாக இடிஞ்சு விழுந்துருச்சு அப்படியே.
நல்ல வேளை தானாக இடிஞ்சு விழுந்தது. பஸ்ஸு கிஸ்ஸு போயிட்டு இருக்கும்போது இடிஞ்சு விழுந்து ரெண்டு பஸ்ஸு மூணு பஸ்ஸு நேராக ஆற்றுக்குள்ளே விழுந்து அப்படிலாம் ஏதாவது நடந்து நூற்றுக்கணக்கான மக்கள் உள்ள ப பேருந்துகளில் இருந்து செத்து போனாங்கன்னா அது இன்னும் கொடுமையாயிரும். ஆக இவர்கள் தொடர்ந்து இவர்கள் செய்து கொண்டு இருக்கக்கூடிய அட்டூழியங்களை வட இந்திய மக்களும் புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டார்கள் அப்படிங்கிறது தான் நம்ம உத்தரப்பிரதேசத்தோட ரிசல்ட்டில் பார்க்குறோம். ஏன்னா உத்தரப்பிரதேச ரிசல்ட்டு வேறு யாரும் சொன்னதை விட நாம் தான் தெளிவாக சொன்னோம். நாற்பத்தி ஆறு சீட்டு காங்கிரஸ் ஜெயிக்கும், முப்பத்தி நாலு சீட்டு தான் பாஜக ஜெயிக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதில் ஒரு சீட்டு தான் மிஸ் ஆச்சு. மிஸ் ஆகி பாஜக முப்பத்தஞ்சும் காங்கிரஸ் கூட்டணி நாற்பத்தஞ்சு சீட்டும் ஜெயிச்சாங்க. இது வந்து நம்ம ஏற்கனவே தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு செய்தி தான். இந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் அவங்க ஊரில் போய் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? modi வேண்டாம், கோ பேக் modi அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ்நாடு தான் செழிப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது. நாம் modi வேணும் ராமர் வேணும்னு சொல்லி சொல்லி நாசமாக போயிட்டுருக்கோம் அப்படின்னா அங்கே இருக்கிற எல்லா மா அவங்க அவங்க அப்பா அம்மாட்டையோ மாமா சித்தப்பா பெரியப்பா எல்லார்ட்டையும் போய் சொல்லுவாங்க. ஏன்னா இவங்க போகும்போது பணம் காசோட போகிறவன் அவங்க ஊரை பொறுத்தவரையும் போகும்போது கையில் ஒரு பத்து இருபதாயிரம் ரூபா எடுத்துகிட்டு போயிருந்தா கூட அந்த இருபதாயிரம் ரூபான்றது ஒரு பெரிய பணம். அங்கே உத்தரப்பிரதேசத்தில் ஒரு மாதத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் சம்பாதிப்பதே ஒரு பெரிய விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லி புள்ளி விவரங்கள் கொடுக்குது. சராசரியாக குறைந்தபட்சம் ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஆறாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. அது மட்டும் ஆறாயிரம் ரூபாய் வச்சு வாழ்கிறது மட்டும் இல்லை பிரச்சனை. ஒவ்வொரு குடும்பமும் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய குடும்பங்களாக இருக்கும். இங்கே நம்ம வந்து எங்கள் அப்பா அம்மா காலத்துலலாம் பார்த்தோம்ல, ஒரு குடும்பம்னு எடுத்தோம்னா ஒரு ஒரு வீட்டுக்கும் பத்து பிள்ளைங்க எட்டு பிள்ளைங்க இருப்பாங்கல்ல. அதாவது எனக்கே இப்போ ஐம்பது, அப்போ என்னோடய அப்பா அம்மாலாம் எடுத்துக்கங்க. அப்போது அந்த காலகட்டங்கள்லாம் பார்த்தோம்னா அறுபதுகள்லாம் நம்ம தமிழ்நாட்டில் எப்படி இருப்பாங்க, ஒரு குடும்பம்னு எடுத்தால் அந்த குடும்பத்தில் எட்டு பேர் பத்து பேர் பன்னெண்டு பேர் பதினஞ்சு பதினெட்டு பேர் இருக்கிற குடும்பம்லாம் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச எங்கள் தாத்தா ஒருத்தருக்கு பதினெட்டு பிள்ளைங்க. அதாவது மொதல் பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகிற வயசு இருக்கும்போது கடைசி குழந்தைக்கு வந்து ரெண்டு வயசு. அந்த ப அவர் வந்து எனக்கு சித்தப்பா முறை வரும். அந்த சித்தப்பாவுக்கு திருமணம் ஆகும்போது அவரோட கடைசி தங்கச்சிக்கு வயசு ரெண்டு வயசு. அவ்வளோ வருஷம் குழந்தைகள் பிறந்துக்கிட்டு இருந்ததுன்னு வைங்களேன். அப்படி தான் இன்றைக்கும் உத்தரப்பிரதேசம் இருக்குது. உத்தரப்பிரதேசம் வந்து இன்னமும் படிப்பறிவில் எல்லாவற்றிலுமே ரொம்ப பின்தங்கிய மாநிலமாக இருப்பதால் முதல்ல கல்வி வந்ததுனாலே அறிவு வந்துருங்க. அறிவு வந்துருச்சுனாலே பத்து பிள்ளைங்க பெற்றுக்கிறதுக்கு பதிலாக ஒன்று போதும் ரெண்டு போதும் அப்படின்ற தெளிவான சிந்தனைக்கு வந்துடுவாங்க. என்னென்னா இந்த ஒரு பிள்ளைய ரெண்டு பிள்ளைய நல்லா படிக்க வச்சு நல்ல நிலைமைக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு நினைப்பாங்க. படிப்பறிவு இல்லைன்னா என்ன நினைப்பாங்க, ஒன்றுக்கு பத்து பிள்ளைங்க இருந்தால் எல்லாருமே கூலி வேலைக்கு போவாங்க, அந்த கூலி வேலை மூலமாக நமக்கு நிறைய வருமானம் வந்துடும் வீட்டுக்கு அப்படின்ற சிந்தனை தான் வரும். நிறைய பேர் படிக்காத ஊரில் கூலி வேலையும் கிடைக்காது, அதுதான் பிரச்சனையே. ம் வேலைகளுக்கு வந்து ரொம்ப கம்மியாகும், வேலைக்கு தே ஆட்கள் வந்து நிறையவும் இருப்பாங்க. அப்படி இருந்தால் கூலியும் நிறைய கிடைக்காது. இப்படியான ஒரு சூழலில் தான் உத்தரப்பிரதேசம் இன்றைக்கும் இருந்துக்கிட்டு இருக்குது. அப்போ இங்கேருந்து போகக்கூடிய அந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் தொடர்ந்து அவங்க வீடுகளில் பேசிய பேச்சுக்கள் தான் இந்த இந்த தேர்தலில் எதிரொலிச்சிருக்கு. எதிரொலித்ததை மட்டும் இல்லாமல் modi யின் மீது மிக மிக கடுமையான கோபத்தில் இருக்கிறார்கள். அந்த கோபம் எந்த ரேஞ்சுக்கு போயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அயோத்தி கோயிலை வந்து அவர்கள் விரும்பவில்லை. எங்க அயோத்தியில் இருக்கிற மக்களே விரும்பவில்லை. அவங்க கேட்டால் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு அந்த கோயிலால் என்னையா பிரயோஜனம், டூரிஸ்ட்டுக்கு தான் இப்போ வருவான், டூரிஸ்ட்டுக்கு தான் அதை பிடிக்கும், எங்களுக்கு அந்த கோயிலால் என்ன புண்ணியம், நாங்கள் அது மூலமாக எங்களுக்கு ஏதாவது வருமானம் இருக்கா, அங்கே போடுற கடையாவது ஏதாவது எனக்கு கொடுக்க போறியா, ஒன்றும் தர போகிறது இல்லை, எங்கள்கிட்ட இருந்த இடத்தெல்லாம் பிடுங்கி தான் நீ கோயிலை கட்டியிருக்கிற, ப்ளஸ் வந்து அங்கே ஒரு ஏர்போர்ட் கொண்டாரேன்னு சொல்லிட்டு அங்கே இருந்த மக்களெல்லாம் துரத்தி விட்டாங்க, அந்த மக்களுக்கு வேறு இடமும் கொடுக்கல. இப்போ இப்படி இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும்போது அயோத்தியால் அயோத்தியில் அந்த ராமர் கோயிலால் எங்களுக்கு எந்தவித லாபமும் இல்லை, எங்களுக்கு இடைஞ்சல் தான் நடந்திருக்கு அப்படின்னு தான் அயோத்தி வாழ் மக்களே சொல்கிறாங்க. யூபியில் இருக்க மக்களும் அதை தான் சொல்கிறாங்க, எங்களுக்கு வேலையும் இல்லை, வருமானமும் இல்லை, அந்த இலவச கோதுமை தரேன்னு சொல்கிற, அதுவும் எவ்வளோ கொடுக்குற, அஞ்சு கிலோ கொடுக்குற, அந்த அஞ்சு கிலோ வச்சுக்கிட்டு நாங்கள் எத்தனை நாள் சாப்பிட முடியும்? யோசிச்சு பாருங்கள். ஒவ்வொரு வீடுகள்லையும் பத்து பத்து பேர் இருப்பாங்க. பத்து பேர் இருக்கிற வீட்டில் அஞ்சு கிலோ கோதுமையை வச்சுட்டு அவங்க என்ன செஞ்சிட முடியும்? ஒரு வேளைக்கே ஒரு கிலோ கோதுமை பத்தாது. அவன் மூணு வேளை சாப்பிட்டாலே அந்த அஞ்சு கிலோ கோதுமை சரியாக போயிடும். சரிதானா? அதாவது வயிறார சாப்பிட்டா, இல்லை கொஞ்சம் க கம்மியாக சாப்பிட்டா அந்த அஞ்சு கிலோ கோதுமை அஞ்சு நாளைக்கு தான் வரும். அதுக்கப்புறம் மிச்சம் இருக்க இருபத்தஞ்சி நாள் அவன் என்ன பண்ணுவான்? புரியுதுங்களா? ஒன்று கொடுத்தா ஒழுங்காக கொடுக்கணும், அதுவும் ஒழுங்காக கொடுக்கறது இல்லை. ம் அந்த மக்களுக்கு ஏதாவது வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கணும், அதுவும் கொடுக்கறது இல்லை. ஒழுங்காக இராணுவத்துக்கு போயிட்டு இருந்தாங்க, அந்த இராணுவத்துக்கு போகிறதையும் கட் பண்ணி விட்டு அக்னி பாத்துன்னு ஒரு திட்ட திட்டத்தை கொண்டாந்து நாலு வருஷத்தில் வீட்டுக்கு அனுப்பிடுவேன்ட்டான். ஆக இப்படி எல்லா விதமான கோபங்களும் சேர்ந்து வெடித்தது தான் modi யின் மீதான அந்த செருப்பு வீச்சு. ஸோ modi க்கு வட இந்தியாவில் எதிர்ப்புகள், எதிர்ப்பு அலைகள் வீச தொடங்கிவிட்டது. அதை நாம் இந்த சம்பவத்தின் மூலமாக பொதுவெளியிலேயே அவருக்கு எதிர்ப்பை தெரி தெரிவிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. தமிழ்நாடு தொடங்கி வைத்த கோ பேக் modi அப்படின்றது இந்தியா முழுவதும் கோ அவே modi அப்படின்னு மாறணும். கோ அவே modi யாக இது விரைவில் மாறும். ஏன்னா இது வந்து மக்கள் மனதில் இருக்கக்கூடிய சிந்தனைன்றது காட்டு தீ மாதிரி பரவும். எப்படி modi modi மோடினாங்களா, modi modi போ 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 போன்னு சொல்லி அது மறுபடியும் திரும்பும். அதையும் நாம் பொறுத்து இருந்து பார்க்கத்தான் போகிறோம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.